குரோம்பேட்டை குமரன் குன்றத்தில் முருகன் திருக்கல்யாணம். குரோம்பேட்டை நேரு நகர் குமரன் குன்றம் ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் கந்த சஷ்டி விழாவை முன்னிட்டு சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதில் முன்னாள் பல்லாவரம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ப. தன்சிங், பகுதி செயலாளர் ஜெயபிரகாஷ், வட்ட செயலாளர் எம். கே. சண்முகம் மற்றும் ஆலய நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
சுப்பிரமணியேஸ்வராய நமः. வேதோக்த ஸ்வர்ணபங்கஜம் சமர்ப்பயாமி. ஓம் அக்னிமீலே புரோஹிதம் யஜ்ஞஸ்ய தேவமுக்திஜோ ஹோதாரம் பிரததாமம். ஹரிஹி ஓம் ஹரிஹி ஓம். இதே தோஜேத்வா வாயவஸ்தோ வாயவஸ்த தேவோ வஸ்தவிதா பிரார்ப்பயதி ஜேஷ்டதமாய கர்மணே. ஹரிஹி ஓம் ஹரிஹி ஓம். அக்னாய வீதே ஞானோ பிதாதே யுஹோதாஸ்து பிரேஷி. ஹரிஹி ஓம் ஹரிஹி ஓம். ஷண்ணோ தேவீரபிட்டயாபோ பவந்தி வீதயே संयोरभिद्रवन्तु नः. अदादूर्णपूर्णमाधुर्याख्यास्यामः. प्रातरग्निहोत्रं कृत्वा अन्यमाहवनीयं वृणीय अग्नेरन्वादादि नादस्योग्यमुख्यं वृणीयति. आद्यं पुरुषमीशानं पुरुहूतं पुरस्कृतं परमेकाग्रं ब्रह्म व्यक्ताव्यक्तसनातनं सर्वं श्री शिवसुब्रह्मण्येश्वर पादचरणारविन्दार्पितमस्तु.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.